ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சுக்ர தோஷம் நீங்கவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லிதான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம் இப்போ ஆன்மீகத்துக்குள்ளே செல்லலாம். ஒருவர் வந்து தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக வாழணும்னு சொன்னால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானின் அருள் என்பது வேண்டும். அவர் பணத்தை சம்பாதிக்கிறாரோ இல்லையோ, நன்றாக மகிழ்ச்சியாக வந்து சிறப்பான முறையில் வாழ்க்கையை வந்து நடத்துவதற்கு சுக்கிரனின் அருள் வந்து இருந்தால் போதும். அப்படி வந்து சுக்கிரனின் அருள் இல்லாத பட்சத்தில் தான் அவரால் வந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியாது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சுக்கிர பகவானின் அருளை பெற வந்து அவரால் ஏற்பட்ட தோஷம் நீங்கவும் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. சுக்கிரனால் ஏற்பட்ட தோஷம் நீங்க வேணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, சுக்கிரனின் அருளை பெறணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவணும்னு சொல்லி ஆசைப்படுபவர்கள் மறவாமல் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவான வழிபாடு செய்யணும். இதற்கு பலரும் அருகில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நீங்கள் அங்கு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான வழிபாடு செய்வார்கள். அப்படி நீங்கள் அதை விட மிகவும் எளிமையான ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறதா, அதை பற்றி தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்து வாசல்ல இந்த பொருட்களை வச்சு வழிபாடு செய்தீங்கன்னா சுக்கிர தோஷம் முற்றிலும் நம்மளை விட்டு நீங்கும், குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியும் நிலவும். இதற்கு நமக்கு இரண்டு இரண்டு பொருட்கள் வேணும். சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்திய வெள்ளை மொச்சை, அடுத்ததாக ஒரு குண்டு மஞ்சள், ஒரு சிறிய அகல் விளக்கு எடுத்து அதில் வீட்டில் வந்து பயன்படுத்தக்கூடிய மொச்சையை ஒரு ஸ்பூன் அளவிற்காவது நீங்கள் அதில் எடுத்து வைத்து கொள்ளுங்க. இதற்காக வந்து புதிதாக கடையில் இருந்த மொச்சை வாங்கணுன்ற அவசியமெல்லாம் இல்லை. அதே போல் மற்றொரு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதில் ஒரு குண்டு மஞ்சளை வைக்கணும். அகல் விளக்கு இல்லைன்னு சொன்னால் கிண்ணத்தில் கூட நீங்கள் வைக்கலாம். முடிந்த அளவிற்கு வந்து நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நிறைவாக இருப்பதை வந்து போல் தான் பார்த்து கொள்ளணும். அதாவது இதை காலையில் பூஜை அறையில் முழு மனதோடும் சுக்கிரனின் தோஷம் முற்றிலும் விலகணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. இதோடு வீட்டில் வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறையணும்னு சொல்லியும் வழிபாடு செய்துட்டு, இப்படி வழிபாடு செய்து முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். பிறகு பார்த்தீங்கன்னா சரியாக இரவு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர கோரையில் இந்த வழிபாட்டை செய்கிறது சிறப்பு. ஒருவேளை அந்த நேரத்தில் செய்ய முடியலைன்னு சொன்னால் நீங்கள் மாலை 6 மணியிலிருந்து கூட இரவு 12 மணிக்குள்ளே எப்படினாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்படி நீங்கள் செய்ததுக்கு பிறகு வந்து நீங்கள் ராவைக்கு வந்து தூங்க சொல்லுவீங்க இல்லையா, அப்போது வந்து கதவை தாப்பால் போடுவதற்கு முன்பாக இந்த இரண்டு பொருட்களையும் எடுத்து வீட்டு நிலைவாசலில் வைக்கணும். பிறகு வந்து கதவை சாற்றிட்டு நீங்கள் உறங்கலாம். மறுநாள் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு நிலைவாசலில் வந்து திறந்து வெளியே வைத்திருந்த அந்த மொச்சையை எடுத்து பறவைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். மஞ்சளில் வந்து பெண்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த முறையெல்லாம் ஆனி மாதத்தில் வந்து நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுடைய குடும்பத்தில் அனைத்து விதமான மகிழ்ச்சிகளையும் கொண்டு வந்து சேர்ப்பதோடும் சுக்ர தோஷத்தையும் நீக்கும். சுக்ரனின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவும் முழு மனதோடு வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.